ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க பீக்கங்காய் கடையல் அண்ட் பீக்கங்காய் துவையல் சட்னி பார்க்கலாமா? ஸோ அதுக்கு நான் மைசூர் டால் கொஞ்சம் என்கிட்ட வேறு துவரம்பருப்பு காலி ஆகிடுச்சு. ஸோ மைசூர் டாலும் துவரம்பருப்பும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுப்பேன். நான் ரேஷனில் வாங்குறதையும் ரேஷனில் வாங்கலை இன்னும். ஸோ அதை நல்லா கழுவி அதில் ஆல்ரெடி புளியை போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வீடியோக்காக எடுத்துகிட்டு புளி, பூண்டு, வெங்காயம், பெருங்காய கட்டி ஒன்று, ஒரு சின்னதாக ஒரு பீஸு, ஒரு 3 பச்சை மிளகா, காரம் உங்களுக்கு வேணும்னா ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க, ஒரு தக்காளி, ஒரு சின்னதாக ஒரு பெருங்காய கட்டி, கொஞ்சம் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 4 விசில் விட்டு கிடஞ்சி எடுத்துக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு பீக்கங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டில் பாதி வந்து நேற்று அவியலுக்கு யூஸ் பண்ணிட்டேன், எல்லா காயும் மிக்சடாக போகும்போது. ஸோ தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 4-5 விசில் விட்டு நல்லா குழைய வேகட்டும். அப்போ தான் கிடையிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ மூடி போட்டு விசில் விட்டுடலாம். ஒரு பக்கம் தோலெல்லாம் சீவி நான் எடுத்து வச்சுருக்கேன், துவையலும் சட்னியும் பண்ணலான்னு. இந்த பீக்கங்காய் வந்துட்டு ரொம்ப உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது. பீட்டா கரோட்டின் என்சம்னு ஒன்று இருக்குது, அது கேரட்லேயும் இருக்குது, அது கண்ணுக்கு நல்லது. ஸோ அது இதுலேயும் இருக்குது, ஸ்கின்னுக்கும் நல்லது. ஸோ தோலெல்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு துவையல் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சட்னி பண்ணலாம். தோசைக்கு சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மத்தியானம் லஞ்சுக்கு துவையலாகவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் எடுத்துக்கலான்னு எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. உளுந்து கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ சூப்பராக இருக்கும் அதோட சேரும்போது. ஸோ வந்து நான் அதை வந்து வெங்காயம், காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, புளி இது மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். ஓகே, நான் அதில் தக்காளி வந்து பழக்க தோசத்தில் ஒன்று கட் பண்ணி வச்சு காட்டிட்டேன். ஸோ இது நல்லா பொன்னிறமாக ஆனோடனே இங்கே சாதம் வெந்துட்டுருக்கு, அதையும் வடிச்சிடலாம். இது மத்தியானம் லஞ்சுக்காக சாதத்தை வடிச்சாச்சு. அதோட பீக்கங்காவில் இருக்கிற நீர் சத்தும் நார் சத்தும் கிட்னியை வந்து கிளென்ஸ் பண்ணும், சுத்தம் பண்ணும், ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்துட்டு இதோட பூண்டு, வெங்காயம், புளி, பூண்டு, புளி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ரோஸ்ட் ஆனோடனே புளி, பூண்டு, வெங்காயம் இதையும் போட்டு இதோட காஞ்ச மிளகா வந்து ஒரு 7-8 எடுத்திருக்கேன். எனக்கு காரம் ஜாஸ்தி இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ காஞ்ச மிளகா ஒரு 8 காஞ்ச மிளகா இதை நல்லா வதக்கி உப்பு போட்டு அரைச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து பீக்கங்காய் தோலையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். ஓகே, இது நல்லா ஒரு பக்கம் வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இந்த பீக்கங்காயில் இருக்கிற நார் சத்தும் நீர் சத்தும் கிட்னியை கிளியர் பண்ணும். அதோடு வந்துட்டு இது எல்லாத்துக்கும் மேலே சிறுநீரகத்துலேயும் ரத்தத்துலேயும் இருக்க சர்க்கரை அளவை கரெக்டாக கொண்டுட்டு வரும், கண்ட்ரோல் பண்ணும். இது சோவையாக இருப்பாங்க இல்லையா, ரத்த சோகை ஏற்படும் இல்லையா, அதை வந்து கரெக்ட் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும் இந்த பீக்கங்காயில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே. பீக்கங்காயில் நிறைய ஃபைபர் சத்து நிறைய இருக்குது. அதுக்கு ரெண்டு டைப்பான ஃபைபர் சொல்லுவாங்க. அது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் உள்ளவங்க இதை நிறைய சேர்த்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இதில் ஏதோ ஒரு இன்சுலின் குறைபாடு தான் சுகர், அது ஒரு வியாதி கிடையாது இல்லையா? ஸோ அது வந்து சரி பண்ணும் இது. இந்த மாதிரி நிறைய சத்து இருக்கிற இந்த பீக்கங்காயை வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்கோங்க. ஸோ தோசைக்கு வந்துட்டு தோசை பருப்பு பீக்கங்காய் கடைஞ்சி தாளித்து கொட்டிட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு துவையலும் அரைச்சி தாளிச்சாச்சு. ஸோ பீக்கங்காய் தாளிக்கிறதுக்கு நான் வந்துட்டு தாளிப்பு வடகம் தான் எங்கள் மாமியார் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரு 4 உருண்டை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கேன். ஸோ அதை தான் தாளித்து கொட்டினேன். ஸோ லஞ்சுக்கு வந்துட்டு பீக்கங்காய் கடையலும் பீக்கங்காய் துவையலும் நான் வந்து சட்னிக்கு அரைக்கும் போது தண்ணியை கம்மியாக சேர்த்து துவையல் ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ செம்ம டேஸ்டியாக இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும். ஸோ அதனால் 2 பச்சை மிளகா அதிகமாக போட்டு கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். பட் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கணும், பசங்க சாப்பிடாம எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ பசங்க வந்துட்டு சாப்பாடு குழம்பு சாதம்னு நான் கொடுக்குறது வந்துட்டு இதுவும் சாம்பார் மட்டும்தான் கொடுப்பேன். சாம்பார் சாப்பிடவே மாட்டாங்க, வெள்ளிக்கிழமை சாம்பார் செய்கிறதுனால. ஸோ துவையலை கரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்துட்டு நான் மேலே உப்புலாம் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். ஸோ இதை வந்துட்டு நான் துவையலை வந்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு பீக்கங்காய் கடையில் சோறு, அதோட இந்த துவையலை வச்சு பீக்கங்காய் தோல் துவையல் இது செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். மத்தியானம் லஞ்சுக்கு பசங்களுக்கு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுட்டேன், ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா தம்பிக்கு துவையல்னா என்ன துவையலாக இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும். இதில் தண்ணியை ஊற்றி அரைச்சி சட்னி தாளிச்சிடலாம். காலையில் டிஃபனுக்கு தோசைக்கு 2 in 1 purpose, 3 in 1 purpose. இந்த ஒரே பீக்கங்காயில் துவையல், சட்னி, பீக்கங்காய் கடையல் மத்தியானம் லஞ்சுக்கு. ஸோ சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. அல்ப சுல்பையெல்லாம் நினைக்காதீங்க. சீப்பாக சாதத்தை நல்லா குழைய வடித்து நல்லா கிளறிட்டு அது மேலே கொஞ்சம் குழம்ப ஊற்றி கொடுத்தாதான் மத்தியானம் பசங்களுக்கு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும் சாப்பாடு, ஸ்பூனில் எடுத்து சாப்பிட. ஸோ துவையல், பீக்கங்காய் துவையல், பீக்கங்காய் கடையல் தான் மத்தியானம் லஞ்சுக்கு. தோசை பீக்கங்காய் சட்னி காலையில் டிஃபனுக்கு. ஸோ அவ்வளோதாங்க, அவ்வளோதான் நம்ம மினி விளாக்ஸு. பீக்கங்காவை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், நிறைய சத்துக்கள் இருக்குது. சீப்பாக நினைக்காதீங்க எதையுமே, நல்லா யூஸ் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், சூப்பர் சாட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.